நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, ஆவணி மாசம் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். பொதுவா 8ல குரு, அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனா பாருங்க, 8ல இருக்கக்கூடிய குருவுக்கு விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு தொடர்பு. சார் 4 8 அங்கு தொடர்பு ஏற்படுகிறது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? விருச்சக ராசி என்பர்களே, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அல்லது குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இருக்குமேயானால், அது ஃபேமிலியில வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடதோஷங்கள் அல்லது இட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், மெயினா வருமானம், வறுமை, இன்னும் சொல்லப்போனா சொல்ற வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாம போறது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல வரக்கூடிய தொந்தரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் கை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு நம்ம சௌரியமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். லாபம் கிடைக்கிறதோ இல்லையோ, நிம்மதி ரொம்ப முக்கியம். நிம்மதியை தேடக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் நிம்மதி கிடைக்கும். அந்த ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில். நன்றி, நமச்சிவாயம்.